நான் ரெண்டு அடி போய் பார்த்தேன். அடிச்சாங்களான்னு கேட்டேன், அடிச்சாங்க. நீ சீக்கிரம் வெளியே எடு அப்படின்னு.
இன்னைக்கு பண்ணதாவா பொய் சொல்லுதாக. எனக்கு அது நம்பிக்கை இல்லை. எனக்கு அதுக்கு தகுந்த நடவடிக்கை வேணும். அதுக்கு பிறகு பாடியை வாங்குவேன்.
திரும்பி இறந்துட்டோம்னு சொல்லி நாலு மணிக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அப்படி ஒரு கோலையே கிடையாது. அதனால் நாங்கள் பாடி வாங்க மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம்.
கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க அம்மா தான் பார்க்க போனாங்க.
சரி.
பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னுச்சு, நல்லா தான் இருக்கும்.
ம்.
அப்புறம் என்ன செஞ்சாங்க? நான் ரெண்டு தடவை பார்க்க போனேன், அடிச்சாங்க. சீக்கிரம் என்ன எடு அப்படின்னு. நான் ரெண்டு அடி போய் பார்த்தேன். அடிச்சாங்களான்னு கேட்டேன், அடிச்சாங்க. நீ சீக்கிரம் வெளியே எடு அப்படின்னு. அன்னைக்கு தான் வக்கீல போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் எடுத்துடலாம் தான் சொன்னார்.
எனக்கு மூணு பிள்ளைகள், மூணு பிள்ளைகள், ஒரு பிள்ளை இறந்து போச்சு. ரெண்டு, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது. இது போக்சோ சட்டத்தில் பிடிச்சிட்டு போய் நான் ஜாமீன் எடுத்து வெளியே கொண்டு வந்திருந்தேன். வாய்தாவுக்கு போகலன்னு சொல்லி போலீஸ் வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால் ரிமாண்ட் பண்ணி கொண்டு போய் இன்னைக்கு பண்ணதாவா பொய் சொல்லுதாக. எனக்கு அது நம்பிக்கை இல்லை. எனக்கு அதுக்கு தகுந்த நடவடிக்கை வேணும். அதுக்கு பிறகு பாடியை வாங்குவேன்.
ஒரு நாலு மணி போல் ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடித்து ஒரு புடிவாரண்டுக்காண்டி ஒரு மூணு மாதம் வாய்தா போகிறனால புடிவாரண்டு போட்டு பிடிச்சிட்டு போனாங்க. ஒரு பதிமூணு நாளைக்கு பிடிச்சி இன்றைக்கி வாய்தா கொஞ்சம் தென்காசிக்கு நேற்று பார்த்ததுக்கு ஆயிரரூவா ஃபோன் பண்ணதுக்கு மட்டும் போட்டு விடுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி பதினொரு மணிக்கு ஆயிரரூவா போட்டு விட்டாச்சு அவனுக்கு. பாளையங்கோட்டை ஜெயிலேருந்து என் தம்பி போட்டு இறந்துட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் நம்ம வந்து நம்ப மாட்டோம். அவனை நேற்று தான் வாய்தா வந்தால் நேற்று நாங்கள் பார்த்து பேசணும். அவன் ஜாமீன் எடுக்க சொல்லியிருந்தோம். நாங்கள் எடுக்க வக்கீல்கிட்ட பேசி முடிச்சிருந்தோம். இன்றைக்கி ஃபோன் பேச வீட்டுக்கு ஃபோன் பேசக்காண்டி ஆயிரரூவா போட்டு விட சொல்லியிருந்தோம். போட்டு போட்டு விட்டாச்சு. திரும்பி இறந்துட்டோம்னு சொல்லி நாலு மணிக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அவன் அப்படி ஒரு கோலையே கிடையாது. அதனால் நாங்கள் பாடி வாங்க மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள காசி தர்மம் என்ற கிராமத்தில் வசித்து வரக்கூடிய மாடசாமியினுடைய பையன் வந்து வினோத்குமார். அவர் வந்து கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர். கடந்த ஒரு ஐந்தாறு வருடத்துக்கு முன்பாக அங்கு உள்ள அதே ஊரை சார்ந்த முத்துலட்சுமி என்ற ஒரு பெண்ணை வந்து காதலித்து திருமணம் செய்திருக்காங்க. பிறகு பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து வயசு வந்து பதினெட்டு வந்து பூர்த்தியாகாதால அவர் மீது வந்து போக்சோ வழக்கின் கீழே வந்து வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு வந்து தென்காசி நீதிமன்றத்துல வந்து வழக்கு வந்து நிலுவையில வந்து இருந்து வருகிறது. இந்த வழக்கு நிலுவையில இருக்கும்போது நீதிமன்றத்துக்கு போகாத காரணத்திற்காக காரணத்திற்காக அந்த பையனை வந்து ஆஹ் பிடிவாரண்டு போட்டு வந்து பாளையங்கோட்டை சிறைச்சாலையில வந்து இருக்கிறான். ஒரு பதினேழு பதினேழு நாட்களாக வந்து இருக்கிறாங்க. கடந்த திங்கட்கிழமை வந்து அந்த பையனை வந்து பாளையங்கோட்டை ஜெயில இருந்து உங்களுடைய பையனை வந்து தென்காசி நீதிமன்றத்துக்கு வந்து கூப்பிட்டு வரான், நீங்க வாங்கம்மா அப்படின்னு மாதிரி சொல்லி ஆஹ் எஸ்கார்டு போலீஸ் வந்து தகவல் சொல்றாங்க. தகவல் சொன்னதன் அடிப்படையில வந்து ஆஹ் வினோத்குமாரனுடைய தாயார் முத்துலட்சுமி பொண்ணு தாயும் அவங்களுடைய சிஸ்டர் வந்து கலாராணி வந்து நீதிமன்றத்திற்கு வந்து போறாங்க. அப்ப அங்க போகும்போது அந்த பையன் வந்து அழுகுறான். அழுதுட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து வேகமா வந்து வெயில்ல வந்து வெளியில வேகமா எடுத்து விடுங்க, இங்க இருக்கிற எல்லா பேத்துக்கும் வந்து பீடி வாங்க சொல்லி என்னைய அடிச்சு தொந்தரவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றான். எங்கங்கடா அடிச்சாங்க அப்படின்னு மாதிரி இந்த அம்மா கேக்குறாங்க. என்னுடைய ஆணுறுப்புல வந்து கணாபக்கத்துல வந்து ஆணுறுப்புல கூட வந்து காயங்கள் இருக்கு, அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. அப்ப இந்த அம்மா என்ன சொல்றாங்க, வா ஆஹ் வக்கீல் வந்து வர தீபாவளிக்குள்ள வந்து உங்களை எடுத்து விடுவதா வந்து சொல்லிருக்காங்கப்பா, அந்த வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படி மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி விட்டு அப்படியே போயிடுறாங்க. போன இது இந்த சம்பவம் நடந்தது திங்கட்கிழமை திங்கட்கிழமை தான் கோர்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இப்படி ஏற்பட்ட சூழ்நிலையில வந்து அப்ப போயிட்டு இருக்கும்போது ஒரு இந்தியன் பேங்க் பேங்கினுடைய அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து, ஏமா இந்த நம்பருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் போட்டு விடு, இல்லைன்னா இனி அடிச்சு அடிப்பாங்க, பீடி வாங்க சொல்லி ஆயிரம் ரூபாய் போட்டு விடு, அவங்களுக்கு பீடி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா நீ தான் பீடி குடிக்க மாட்டேன், ஏன்டா மீண்டும் பீடி வாங்கணும் பீடி வாங்கணும் அப்படின்னு மாதிரி இவங்ககிட்ட கேக்குறாங்க. நீ தான் பீடி வாங்கி எல்லா பேத்துக்கும் வந்து பீடி வாங்கி கொடுக்க சொல்லி அடிக்கிறாங்க, எனக்கு ஆயிரம் ரூபாய் மறந்துடாம போட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. சொல்ல விட்டு சரிடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கு இரவு அவங்ககிட்ட பைசா வேற இல்லாதனால அன்னைக்கு போட முடியல. மறுநாள் நேத்து வந்து ஒரு பதினொன்னே கால் மணி போல வந்து ஆயிரம் ரூபாய் என்கிட்ட ரெடி பண்ணி அந்த அக்கௌண்ட்டுக்கு, அந்த பையன் கொடுத்த அக்கௌண்ட்டுக்கு போட்டு பணத்தை போட்டு வர்றாங்க. போட்டு விட்டு இருக்கும்போதே வந்து என்ன பண்றாங்க, கரெக்டா வந்து மூணு பதினெட்டுக்கு வந்து மூணே கால் மணிக்கு மேல வந்து ஆஹ் பாளையங்கோட்டை வந்து ஜெயில இருந்து சிறைத்துறை அதிகாரி வந்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் போட்டு இந்த மாதிரி உங்க பையன் வந்து வினோத்குமார் வந்து ஜெயில வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான், தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான், அதனால வந்து அவனுடைய பாடி வந்து திருநெல்வேலி ஜிஹெச்ல வந்து இருக்குது, நீங்க வந்து எல்லா பேரும் வாங்க அப்படின்னு மாதிரி வந்து சொல்றாங்க. சொல்லும் போது இவங்க பதறி அடிச்சு போய் தான் நம்ம வந்து நீதிமன்றத்தின் மூலமாக கூட வந்து அந்த வீடியோஸ் ஃபுட்டேஜ் இதுகெல்லாம் பார்த்து பண்ணி காயங்கள் இருக்கிறத வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டு இந்த இது அடிச்சுதான் பண்ருக்காங்களா இல்ல சூசைடு தான் பண்ருக்காங்களா அப்படின்னு மாதிரியா கிளியர் கட்டா தெரிஞ்சுக்கிட்ட பிறகும் அடுத்து இந்த இதை வந்து ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்றதா பண்ண வேணாமா அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக வந்து பேசிக்கலாம் அப்படின்னு மாதிரி இருக்கு. இப்போ இங்க வந்தவங்க எல்லா பேரும் வந்து பல்வேறு இயக்க கட்சி தோழர்கள் எல்லா பேரும் வந்திருக்காங்க, உறவுக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. இவங்க எல்லா பேரும் வந்து பையன் வினோத்குமாரனுடைய இறந்ததுக்கு வந்து எங்களுக்கு நீதி கிடைக்கிறது வரைக்கும் நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க வந்து போராடுவோம், இந்த பையன் இறந்ததுக்கான காரணத்தை வந்து தெரிஞ்சுக்கிருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லி எல்லா பேரும் வந்து ஒரு ஒத்த ஒரு முடிவோட வந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய முடிவினுடைய அடிப்படையில வந்து இந்த வினோத்தினுடைய ஆஹ் இறப்பு என்பது எதனுடைய அடிப்படையில் இறந்தது அப்படின்னு மாதிரி இருக்கும்போது நம்ம தெளிவா வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு தார்மீக வந்து கடமை இருக்கிறது. ஏன்னா ஒரு நபர் இறந்துட்டாங்கன்னா என்ன காரணத்துக்காக இறந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டாலும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முழு ஒரு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு மாதிரி அந்த அம்மா வந்து நினைக்கிறாங்க.